JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், வரலாற்று ஆய்வாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தொடர்ச்சியாக அக்பர், பாபர், ஹுமாயூன், அவுரங்கசீப், ஷாஜகான், ஜஹாங்கீர்னு தொடர்ச்சியாக முகலாயர்களுடைய சாம்ராஜ்யம் தொடர்ச்சியாக என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாங்க, எப்படி அழிஞ்சாங்க, என்னென்ன செஞ்சாங்க, அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன, எது உண்மை, எது அவதூறு, இது எல்லாவற்றையும் நம்ம உள்ளது உள்ளபடியே எந்தவித காய்த்தல் உவர்த்தலும் இன்றி ஒரு வரலாற்றை பதிவு செய்து வருகிறோம்.
ஷாஜஹான்,
அந்த வகையில் இரண்டாம் பகதூர் ஷா, இவர் அவுரங்கசீப்பினுடைய பேரன், கொள்ளு பேரன் வர்றாரு. இவரோட அந்த முகலாய சாம்ராஜ்யமே எண்டுகாடு போட்டாச்சுங்கிற மாதிரி இவரோட முடியுது. எதனால இவருக்கு பிறகு முகலாயர் சாம்ராஜ்யம் தொடரலை, என்ன காரணம், என்ன நடந்துச்சு இவருடைய காலகட்டத்தில்?
முகலாயர்களுடைய அந்த சாம்ராஜ்யம் என்பது பாபரிலிருந்து ஆரம்பிக்கிறது. 1526 இந்த முதலாம் பானிபட்டு. இந்த இரண்டாம் பகதூர் ஷாவுடைய காலம், இறுதி காலம் என்பது 1862, கிட்டத்தட்ட 300 வருடங்களை நெருக்கிய ஒரு இது. இந்த இரண்டாம் பகதூர் ஷா யார் என்று பார்த்தால் அவுரங்கசீப்புடைய கொள்ளு பேரன். இப்போ அவுரங்கசீப்பிற்கு மகன்களில் அவருக்கு அப்புறம் இளவரசராக பதவியேற்றவர் வந்து முகமது சுல்தான்கிற ஒருத்தர். அந்த முகமது சுல்தான் வந்து அவுரங்கசீப் உடைய வாழ்க்கை முடிவதற்கு முன்பே இறந்து போயிட்டார். அவர்தான் இளவரசு பட்டம் கட்டப்பட்டவர். அதனால வந்து அவருடைய சகோதரர் பகதூர் ஷா, அவர் தான் முதலாம் பகதூர் ஷா. இப்போ ஏன் இவரை இரண்டாம் பகதூர் ஷான்னு சொல்றோம்னா, ஏற்கனவே ஒரு பகதூர் ஷா பேர்ல ஒரு மன்னர் இருக்கிறார். அவர் அவுரங்கசீப்புடைய மகன். அவர் இளவரசராக அரசராக பதவியேற்று முகலாய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தலை. அவுரங்கசீப்போடு அந்த சாம்ராஜ்யம் பெரிய அளவில் விரிவுபடுத்தப்படல. முதலாம் பகதூர் ஷாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷா ஆலம்னு ஒருத்தர் பதவியேற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அக்பர் ஷான்னு ஒருத்தர் பதவியேற்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த இரண்டாம் பகதூர் ஷா வர்றார். கிட்டத்தட்ட அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா 1707 இறந்து போனார். இவர் பிறந்ததே 1775. இப்போ ஒரு அவுரங்கசீப்புடைய அந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு 75 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவர் தான் இந்த இரண்டாம் பகதூர் ஷா.
75 வருஷம்.
இவர் ஏன் வரலாற்றுல முக்கியமா இடம் பிடிக்கிறார் அப்படின்னா, ஒன்று, இவரோட முகலாய சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்தது. இரண்டாவது, பிரிட்டிஷாரை எதிர்த்து ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தியவர் இரண்டாம் பகதூர் ஷா. அதான் இந்திய வரலாற்றுல முதலாம் சுதந்திர போர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். நம்ம படிக்கிறோம்ல, பிரிட்டிஷாரை எதிர்த்து முதலாம் சுதந்திர போர் நடந்தது, சிப்பாய் கழகம். நமக்கெல்லாம் சிப்பாய் கழகம்னா அந்த வேலூர் சிப்பாய் கழகம் தான்
அதுதான் அதற்கு முன்பு இங்கே தான் நடைபெற்றது.
இங்க நடைபெற்றது. ஆனால் அதை வந்து வரலாற்றுல வந்து நம்ம வட இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இந்த இதைத்தான் முதல் சுதந்திர போர்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இப்ப நீங்க வேலூர்ல நடந்தது சிப்பாய்களுடைய கிளர்ச்சி.
அது அடக்கப்பட்டது. சொல்லப்போனால் திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் தொடர்புடையவராக இருந்தாங்க. வேலூர் கோட்டையில் நடந்தது. ஆனால் இது ஒரு மன்னருடைய தலைமையில் நடந்தது. இரண்டாம் பகதூர் ஷா என்பவர் ஒரு முகலாய மன்னர். அவரின் கீழ் பல்வேறு அரசர்கள், அரசிகள், கிளர்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து வெள்ளையர்களை எதிர்த்த அந்த வரலாற்று வந்து இரண்டாம் பகதூர் ஷா காலத்தில் நடந்தது. அப்ப இரண்டாம் பகதூர் ஷா ஏன் வரலாற்றில் வந்து புகழப்படுகிறார் என்றால், வெள்ளையர்களை எதிர்த்து யுத்தம் நடத்தி டெல்லியையே பிடித்தவர் அப்படிங்கிறது அது அவருடைய காலம். ஒரு 87 வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷன். இன்னும் சொல்ல போனா அந்த பிரிட்டிஷாரோட நடந்த யுத்தத்தில் கைது செய்யப்பட்டு பர்மாவுக்கு கடத்தப்பட்டு அவருடைய கண்கள் குருடாக்கப்பட்டு சாகும் வரை சிறையில் இருந்த ஒருத்தர். அதான் அவருடைய புகழுக்கு காரணம். இப்ப இன்னும் நம்ம குறிப்பா சொல்லணும்னா, இந்த இரண்டாம் பகதூர் ஷா அவரின் தலைமையின் கீழ் யாரெல்லாம் இணைந்தார்கள் அப்படிங்கிறது முக்கியம். இப்ப இந்த யுத்தம் என்பது 1857 நடக்குது. இது ஒரு மிகப்பெரிய அளவுல வெள்ளையர்களை எதிர்த்து நடத்தப்பட்ட ஒரு யுத்தம். இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா வெள்ளையர்கள் எல்லாருமே அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் 400க்கு மேற்பட்ட சாம்ராஜ்யங்கள் இருந்தன. சின்ன சின்ன சமஸ்தானங்கள், சின்ன சுல்தான்கள், நவாபுகள் இப்படி தான் இருந்தாங்க. இந்த 400க்கு மேற்பட்ட சாம்ராஜ்யங்களும் பிரிட்டிஷ் அரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு நிலையில் இருந்துச்சு. நான் சொல்ற காலகட்டம் என்பது 19ஆம் நூற்றாண்டுடைய மிடில், நடுப்பகுதி. அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வெள்ளையர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் இந்தியா வந்து விட்டது. அங்கங்க ஆட்சி நடந்தாலும் அங்கங்க ஆட்சியாளர்கள் இருந்தாலும் அவர்கள் வெள்ளையர்களை யாரும் பெருசா பாய்ச்சிக்கல. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி கல்கத்தால அவங்களுடைய நிறுவனம் இருக்கு. ஏன்னா நவீன துப்பாக்கிகள் வச்சிருக்காங்க. எல்லா மன்னர்களையுமே அவர்கள் கைக்குள்ள வச்சிருக்காங்க. கப்பம் கட்டக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. இரண்டாம் பகதூர் ஷா உட்பட எல்லோருக்குமே வெள்ளையர்கள் அரசு அவருக்கு வந்து மானியம் கொடுத்தாங்க, பென்ஷன் கொடுத்தாங்க. அப்படித்தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப பென்ஷனை வாங்கி,
மன்னர் மானியத்தையே இந்திரா காந்தி வந்து தானே ஒழிச்சாங்க.
அதான் சொல்றேன்,
69ல மன்னர் மானியம் ஒழிக்கிற வரையும் மன்னர்களுக்கு மானியம் கொடுக்கப்பட்டது.
மானியம் கொடுக்கப்பட்டதில்ல,
ஏன்னா இந்தியாவோட இணைக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு லஞ்சம் கூட சொல்லலாம்.
லஞ்சம்தான்
உங்க புதுக்கோட்டை சமஸ்தானமா அவங்க கிட்டத்தட்ட.
எல்லாம் உட்பட.
ஆமா,
அப்ப அந்த மானியத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஏன் இந்த கிளர்ச்சி வருது அப்படிங்கிறது தான். கிளர்ச்சி ஆரம்பிக்கிற இடம் மீரட், உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் கிளர்ச்சி ஆரம்பிக்குது. டெல்லியில தான் வந்து யார் இருக்கிறது, இவர் இருக்காரு. ஆக்ரால பகதூர் ஷா இருந்தாலும் கூட அவருடைய கோட்டை என்பது ஆக்ரால தான் இருக்காரு, டெல்லிக்கு பக்கத்துல.
ரெண்டாம் பகதூர் ஷா.
ஆனால் டெல்லியை ஆட்சி செய்பவர்கள் யாரு? வெள்ளைக்காரன். அவன் தான் ஆட்சி பண்றான். என்ன பிரச்சனை வருதுன்னா, சின்ன சின்னதா பிரச்சனைகள் வருது. எப்படின்னா, இந்து மதத்தில் இப்ப வந்து முகலாயர்கள் இருக்கும் வரை இந்து மதத்துடைய கொள்கைகளை யாருமே எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. நீங்க விதவை பிரச்சனைகளா இருக்கட்டும், உடன்கட்டை ஏறுதலா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிங்கிற அந்த பிரிவினையெல்லாம் இது முகலாயர்கள் டச் பண்ணல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் வந்து கடவுளுக்கு நெருக்கமானவன், அது அந்த கடவுள் கொள்கைகளையும் வரல. ஆனா வெள்ளைக்காரன் டிஸ்டர்ப் பண்ணான். உடன்கட்டை ஏறுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்தான் இந்த 19ஆம் நூற்றாண்டு மிடில். அது சில பேருக்கு பெரிய பிரச்சனை. இரண்டாவது, விதவைகள் திருமணத்தை எப்படி தடுத்தான்னா, அந்த ஜாதி அடுக்குகளில் கீழே இருப்பவர்கள் விதவைகள் திருமணமே செய்யக்கூடாதுன்னு இருந்தது. அப்படி திருமணம் செய்தால் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து கொடுக்கணும், அரசுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியான சிஸ்டம் இருந்தது. அதை நீக்கினான். இப்படியான விஷயங்களை செஞ்சான். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சமஸ்தானங்களுக்கு வாரிசு இல்லை என்றால் அது நேரடியாக பிரிட்டிஷாருடைய கைக்குள்ள வந்துடும். உதாரணம், இப்போ மராட்டியத்துல பேஷ்வாக்கள் இருந்தாங்க. அவருடைய இரண்டாம் பாஷிராவ்னு ஒருத்தர் இருந்தார். இரண்டாம் பாஜிராவ் என்பவர் ஒரு பேஷ்வா, அவருக்கு நேரடி வாரிசு இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா நானா சாஹிப்னு ஒருத்தரை தத்தெடுத்து வளர்க்கிறார். நான் இதை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அந்த நானா சாஹிப்பை தத்தெடுத்து வளர்த்து இவர்தான் என்னுடைய வாரிசு என்று அறிவிக்கிறார். இதை வெள்ளைக்காரங்க ஏத்துக்கல. நேரடி வாரிசு என்பவர் ரத்த வாரிசு தான் வாரிசு, இல்லை என்றால் அந்த சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் கையில வந்துடும். அப்படி ஒரு அக்ரிமெண்ட். அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்னு ஒரு சட்டத்தையே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தான். அதாவது வாரிசு இழப்பு கொள்கை, தமிழ்ல சொல்ல போனா வாரிசு இழப்பு கொள்கைன்னு ஒரு சட்டம். உங்களுக்கு வாரிசு இருந்தால் மட்டும்தான் அந்த வாரிசுக்கு பென்ஷன் கொடுப்போம். அது பென்ஷன் தான். வாரிசு இல்லைன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடையாது.
சொத்தையும் எடுத்துக்குவோம், ஆட்சியும் எடுத்துக்குவோம்.
சொத்து ஃபுல்லா எடுத்துக்குவாங்க, அந்த சொத்து அரசுக்கு போயிடும். இது வந்து இரண்டாம் அந்த பேஷ்வா காலத்துல பெரிய பிரச்சனை. அந்த நானா சாஹிப் வந்து கொந்தளிச்சு போறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராணி லட்சுமி பாய், அவங்க ஜான்சியை ஆட்சி செய்தவர்கள். அவருடைய கணவர் கங்காதர் ராவ், அவரை தான் இவங்க கல்யாணம் பண்றாங்க. இந்த ஜான்சி ராணி லட்சுமி பாயும் வளர்ப்பு பிள்ளை தான். அவரையும் வாரிசாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்றாங்க. உடனே அவங்களும் கொந்தளிச்சு போறாங்க,
அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு போருக்கு இதுக்கு வராங்க.
போருக்கு வர்றாங்க. அதே மாதிரி பேகம் ஹஸ்ரத் மஹால் அவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? அந்த காலகட்டத்தில் நம்ம படிச்சோம், துப்பாக்கியில பன்றி கொழுப்பு தடவி இருக்காங்க, பசுமாட்டு கொழுப்பை தடவி இருக்காங்க, மங்கள் பாண்டே பிரச்சனை.
மங்கள் பாண்டே அந்த சிப்பாய் கலகம்.
இப்ப இந்த கொந்தளிப்பு போதுதான் அதுவரை இரண்டாம் பகதூர் ஷா அமைதியா தான் இருக்காரு. இந்த இந்த சுதந்திர போரின் போது அவருடைய வயசு 82 வயசு. அவர் எதுக்கு போய் யுத்தம் வர போறாரு? 82 வயசு, பேரன் பேத்தி கொள்ளு பேரனோட இருக்கிறாரு, செங்கோட்டையில இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு நிம்மதியா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவருக்கும் வெள்ளைக்காரனுக்கும் ஒரே ஒரு பிரச்சனை தான், ஒரே ஒரு பிரச்சனை தான், அவருக்கு பென்ஷன் கிடைக்குது. அந்த காலகட்டத்தில் டெல்லியை ஆட்சி செய்த ஒரு வெள்ளைக்காரன் வந்து வைஸ்ராய் டவுல்ஹௌசி பிரபுன்னு சொல்லிட்டு வரலாற்றுல இருக்கு. டவுல்ஹௌசி பிரபு, பல பிரபு இருப்பாங்கல்ல, அந்த வெள்ளைக்காரன் பேரு டவுல்ஹௌசி பிரபு. அவனுக்கு ரொம்ப நாளா செங்கோட்டையில இருந்து ஆட்சி பண்ண வேண்டும் ஆசை. இந்த ஷாஜகான் தான் செங்கோட்டையை கட்டினார், தாஜ்மஹாலை கட்டினார். இந்த செங்கோட்டைக்குள் இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு இந்த இரண்டாம் பகதூர் ஷா. அவர் குடும்பம் அதுக்குள்ள இருக்கு. ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்காப்ல, யார் இந்த டல்ஹௌசி பிரபு, செங்கோட்டையை கொடுத்துருங்க பகதூர் ஷா, நாங்க வந்து ஆட்சி பண்றோம். மாட்டேன்றாரு. இது எங்களுடைய தாத்தா பூர்வீக காலம், ஷாஜகான் காலத்துல இருந்து இருக்கு, என் கொள்ளு தாத்தா அவுரங்கசீப்புடைய தாத்தா காலத்துல இருந்து இருக்கு. அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு எரிச்சல் வெள்ளைக்காரங்களுக்கு இருக்கு. ஆனா மற்றபடி வெள்ளைக்காரங்களை பெருசா பகச்சுக்கல, ஒழுங்கா தான் இருக்காரு. ஏன்னா அப்ப இருந்த எல்லா மன்னர்களுமே ஒழுங்கா தான் இருக்காங்க. போராட்டம் என்பது சாமானிய மக்களிடமிருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, இந்த மங்கள் பாண்டே கூட்டணி, இந்த நானா சாஹிப், ராணி லட்சுமி பாய், இந்த கூட்டணி என்ன செய்து, நம்ம ஏன் அரசுக்கு எதிராக இந்த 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 இராணுவ வீரர்களை தூண்டி விடக்கூடாது இடத்துக்கு வராங்க. அதற்கு அவர்கள் கையில் எடுத்த விஷயம்தான் இந்த துப்பாக்கியில வந்து பன்னி கொழுப்பு இருக்கும், பசுமாட்டு கொழுப்பு இருக்குன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் பிரிட்டிஷ்ல வேலை பார்க்குறாங்க டெல்லியில. அவர்களுக்குள்ள ஒரு சின்ன மோதல் ஏற்பட்டு இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு 85 பேரை கைது பண்ணி 10 வருஷம் சிறைன்னு அறிவிக்கிறாங்க. இது உடனே ஒரு கொந்தளிப்பா மாறுது. இதை பயன்படுத்துறாங்க. அப்போ பயன்படுத்தும் பொழுது இந்த கூட்டணி என்ன செய்து இரண்டாம் பகதூர் ஷாவுக்கு தூது விடுறாங்க. என்ன தூது விடுறாங்க? அரசரே, நாங்கள் உங்களை அரசராக ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க தான் இந்துஸ்தானுடைய மன்னர், நம்ம வந்து டெல்லியை கைப்பற்றிறோம், இது வந்து நல்லா இல்லை, நம்ம வந்து ஒரு போராட்டம் பண்ண விட யுத்தமே நடத்தி வெள்ளைக்காரனை விரட்டுவோம் அப்படிங்கிறது பேசுறாங்க. அவங்களுக்கு சொந்த லாபம் இருந்தால் கூட நாடு முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த பர்கத் கான் ஒருத்தர், அவரும் ஒரு படைகளை திரட்டுறார். அதை விட முக்கியமானது மௌலவி அகமது ஷா. இவரை பத்தி வரலாற்றுல பெருசா பேசப்படல, ஆனால் இவர் முக்கியமான நபர். இந்த மௌலவி அகமது ஷா மேடை தோறும் பிரிட்டிஷாரை எதிர்த்து பேசுறார். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, இந்த மன்னர்கள்லாம் கிளர்ச்சிக்கு தயாராகிறாங்க, விடக்கூடாதுன்னு சொல்லி தெரு தெருவா பேசுறாரு.
இதுல இந்து மன்னர்களும் உண்டு.
இது இந்து மன்னர்களும் இஸ்லாமிய அறிஞர்களும் சேர்ந்துதான் எதுக்குறாங்க.
சரி, ஏன்னா ரெண்டு பேரும் பிரிட்டிஷ்காரனா வெளியே இருந்து வந்தவன் வரட்டணும்னு
அதைத்தானே இன்னும் ஒன்று சொன்னா, the Indian War of Independence, the Indian War of Independence 1857 ஒரு புத்தகத்தை சாவர்கர் எழுதினார். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, Savarkar வந்து இந்துக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரானவர், அவர் வந்து முஸ்லீம்கள் அந்த நாட்டுக்கே இருக்கக்கூடாது, அவர் எழுதின இன்னும் அந்த புத்தகம் இருக்கு.
சாவர்கர் RSS
சொல்ல போனா அந்த புத்தகம் எரிமலைங்கிற பேர்ல தமிழாக்கம் பண்ணப்பட்டிருக்கு, தமிழாக்கம் பண்ணப்பட்ட புத்தகம். அதுல இந்த மௌலானா அந்த அகமதுல்லாவை எழுதுறார். இவர் மௌலானா அகமதுல்லா ஒரு புனிதமான பெயர், இந்த பெயர் இந்தியா முழுவதும் ஒளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது. தேசத்திற்கு அவர் புரிந்த அற்புதம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. இது நான் சொல்லல, சாவர்கர், சோகால் சாவர்கர்,
சாவர்கர் ஒரு முஸ்லீமை பாராட்டி எழுதுறாரு.
சோகால் சாவர்கர் எழுதியிருக்கார். இன்னும் அந்த அப்படி இருக்கு புக், அந்த மாறல. இந்துக்களும் முஸ்லீம்களும், இந்துக்களும் முசல்மான்களும், அவர் முசல்மான்கள் வார்த்தை பயன்படுத்தியிருக்கார், சேர்ந்து நடத்திய யுத்தம் என்பது வரலாற்றில் முக்கியமான தருணம். இதை ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தேசபக்தனும் உணர வேண்டிய செய்தின்னு எழுதியிருக்கார். இப்படித்தான் அவரை பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் அவர் அந்தமான் சிறைக்கு போனதுக்கு அப்புறம் மாற்றம் மன்னிப்பு அதுங்கிறது வேற வேற ட்ராக். அப்ப இப்படிப்பட்ட அகமது ஷா இவர் மௌலவிகளை திரட்டுறார், இஸ்லாமியர்களை திரட்டுறார். இவர்களெல்லாம் சேர்ந்துதான் அந்த 1857 டெல்லியில இரண்டாம் பகதூர் ஷா தலைமையில ஒன்று திரட்டுறாங்க. அந்த யுத்தத்தில் இரண்டாம் பகதூர் ஷாவுடைய படை வெற்றி பெறுகிறது. அதான் முக்கியம். 18 மாசம் ஆட்சி புரிகிறாருங்க வெள்ளைக்காரனை விரட்டிட்டு. டெல்லியில இரண்டாம் பகதூர் ஷா டெல்லியில் இருந்த டல்ஹௌசி பிரபுவை வெளியேற்றி விட்டு டெல்லியை நான் தான் இந்துஸ்தானுடைய மன்னர் என்று டிக்ளேர் பண்றார். 82 வயசு, அவர் இன்னும் கொஞ்ச நாள் இறந்து போயிடுவார். இவ்வளவு பேர் சேர்ந்த உடனே என்ன சொல்றாங்க, நீங்க சேர்ந்துட்டீங்களா
எல்லாரும் ரெண்டாம் பகதூர் ஷா தலைமையை இந்துக்கள் எல்லாரும் ஏத்துக்கிறாங்களா?
டிக்ளேர் பண்றாங்க, இரண்டாம் பகதூர் ஷா தான் இந்துஸ்தானுடைய மன்னர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு மீரட்ல சொல்றாங்க, ராணி லக்ஷ்மிபாய் சொல்றாங்க, குறுநில மன்னர்கள் சொல்றாங்க, எல்லோருமே வட இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அது ஏன்னா அந்த உச்சக்கட்ட போராட்டம் வட இந்தியா முழுவதும் நடக்குது. பஞ்சாப்ல சீக்கியர்களை தவிர,
சீக்கிரம் ஏத்துக்கல.
சீக்கியர்களுக்கும் இவங்களுக்கு ஏற்கனவே இந்த பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது, அவர்களை தவிர.
அவுரங்கசீப் காலத்துல இருந்து
அதுக்கப்புறம் சரி பண்ணாலும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர்களை தவிர பெரிய படை திரட்டி டெல்லியை பிடிக்கிறார் இரண்டாம் பகதூர் ஷா. 18 மாசங்க வெள்ளைக்காரனால ஒன்றும் பண்ண முடியல. டெல்லியிலிருந்து சட்டங்களை ஏற்றார். சொல்ல போனால் மதசார்பற்ற சட்டத்தை இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியவர் இரண்டாம் பகதூர் ஷா. நான் இந்துஸ்தானுடைய மன்னர் அறிவிச்ச உடனே இந்த தேசம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு அறிவிக்கிறார். அது வரைக்கும் முகலாயர்களுடைய வரலாற்றிலே அப்படி ஒரு சட்டம் கிடையாது. ஏன்னா முகலாயர்கள் அதுக்குள்ள போகல. இந்த மதசார்பற்ற அந்த அந்த சோசியலிசம் அந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி ஒரு மாதிரி செக்குலரிசம் அப்படிங்கிற ஒரு பதத்தை பயன்படுத்துறார். நான் இனிமே இந்துஸ்தானுடைய மன்னர். 18 மாசம் ஆட்சி.
எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. வெள்ளைக்காரனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, என்னடா அது எல்லாம் சேர்ந்து ஆட்சியை டெல்லியில, ஏனென்றால் இந்தியாவில் பல்வேறு இடங்கள்ல வெள்ளைக்காரன் பிடிச்சி, சென்னையில வெள்ளைக்காரன் தான் இருக்காங்க, பல்வேறு இடங்கள்ல அவங்க ஆளுநர் இருக்காங்க. ஆனா டெல்லி கையில இல்லை.
ஓ, டெல்லி முகலாயர் கையில் இருக்கு.
18 மாசம் டெல்லி, மீரட் அந்த பகுதி, வட இந்திய பகுதிகள் சில பகுதிகள் அவங்க கையில இல்லை.
இனிமே கல்கத்தா, மும்பை, சென்னை வரையும் அடிச்சுட்டான் இப்போ பிரிட்டிஷ்காரன்.
இப்படிதான் வச்சிருக்கான். டெல்லியை விட்டுட்டான். அப்போ அங்கே மேல இருந்து அவனுக்கு ப்ரெஷர், உங்களுக்கு வந்து லண்டன்ல இருந்து ரெண்டாம் எலிசபெத் ப்ரெஷர், என்னடா நீங்க இவ்வளவு தூரம் வெப்பன்ஸ் வச்சிருக்கீங்க, டெல்லியை கைவிட்டுட்டீங்க, டெல்லி தான் முக்கியமானது, அந்த இந்திய பகுதியுடைய தலை அதுதான், அங்க ஒருத்தரை வந்து கைவிட்டேங்கன்னு சொன்னேன் யுத்தம் முடியல.
லண்டன்ல இருந்து
18 மாசம் வேற யோசிக்கிறான். இப்ப நேரடியா யுத்தம் பண்ணாமல் அந்த இவர்களை துரோகத்தின் மூலமாக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், சில குறுநில மன்னர்களை கைக்குள்ள போடுறான். அப்ப அதன் மூலமாக நெருக்கடி கொடுக்குறான். இரண்டாம் பகதூர் ஷாவுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் பிரிக்கிற வேலையை பண்றான். இது ஒரு விதமான நெருக்கடியை கொடுக்குது. சீக்கியர்கள் இவங்களுக்கு ஒன்றா சேர்றாங்க. இன்னும் சில ரஜபுத்திர வீரர்கள் மன்னர்கள் வெள்ளைக்காரனுக்கு நாங்க வரேன்றாங்க. இவர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தலாம். இந்த ஒற்றுமை ரொம்ப நாள் நீடிக்கல. இந்த மன்னர்கள் ஒற்றுமை இருந்துச்சுல, அது ரொம்ப நாள் நீடிக்கல. இரண்டாம் பகதூர் ஷா தனித்து விடப்படுகிறார். ராணி லக்குமுபாய் ஓடி போறாங்க, அவங்களுக்கு ஒரு வழி இல்லை. ஒவ்வொருத்தரும் சிதறி போறாங்க. சொல்ல போனா இந்த அகமதுல்லா, இந்த மௌலவி அகமதுல்லா, அவர் மீண்டும் படை திரட்ட ட்ரை பண்றாரு. அந்த போன அந்த ஷஹானாபாத்னு ஒரு இடத்துல சிற்றரசனாக இருந்த ஜெகநாத் சிங் இவரை வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுக்குறான். வரலாற்றுல இருக்கு, இதெல்லாமே நடக்குது. அப்ப இதெல்லாம் நடந்த துரோகத்தினால இந்த இரண்டாம் பகதூர் ஷா தோற்று போயிறார். வந்து கோட்டையை பிடிச்சிடுறாங்க, செங்கோட்டையை பிடிச்சிடுறாங்க. இந்த டல்ஹௌசி பிரபு செங்கோட்டையில வந்து அவர் ஆசைப்பட்டது மாதிரி உள்ள வந்து அந்த இடத்த பிடிச்சிடுறாரு. பார்த்தா இரண்டாம் பகதூர் ஷா இல்லை, அவர் எங்கேயோ ஹுமாயூன்
குழந்தைகளே அவருக்கு எதிராக மாத்திடுறாங்க, வாரிசுகளே.
வாரிசுகளை மாத்துறாங்க, வாரிசுகளை மாத்துறாங்க. இரண்டாம் பகதூர் ஷா தன்னுடைய சில குழந்தைகளோட ஹுமாயூன் மசூதியில் ஒளிந்திருக்கிறார் அப்படின்னு தகவல் வருது. அவர் அதை விட்டு வெளியே வரல. அவருக்கு தெரிஞ்சு போச்சுங்க, 82 வயசு, அவருக்கு என்ன பண்ண முடியும்?
இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு நீதிமன்றம்னு சொல்லிட்டு அவங்களை கைது பண்ணி என்ன செய்யறாங்க, ஒரு மாத காலம் வழக்கு நடக்குது. வெள்ளைக்காரன் எப்பவுமே ஒருத்தரை தண்டிப்பதற்கு முன்பாக வழக்கு நடத்துவான்.
ஆமா ஆமா, அதை வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல அந்த டயலாக்ல சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு நாயை சுடுவதாக இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையில் சுடுவோம் அப்படி ஒரு டயலாக் பேசுவோம்.
சட்டத்தை அதுதான் இரண்டாம் பகதூர் ஷாவை வைத்துக்கொண்டு இதே செங்கோட்டையில் வைத்து வழக்கு நடத்துறான். அந்த செங்கோட்டையில தான் அவர் வந்து ஆட்சி புரிந்தாரு. அவருடைய பாரம்பரிய கட்டிடம்.
அவருடைய கொள்ளுத்தாத்தா ஷாஜஹான் காலத்துல கட்டப்பட்டது. அங்கு வைத்து வெள்ளக்கார நீதிபதியை வைத்து அவரை கூண்டில் ஏற்றி ஒரு மாத காலம் வழக்கு தொடர்கிறாங்க. ஆனா முடிச்சு விட்டுற வேண்டியதானே வழக்கு. இறுதியாக அவருக்கு என்ன சொல்றாங்க, உனக்கு 82 வயசு ஆயிடுச்சு, இவ்வளவு தில்லு தேவையா, ஒழுங்கா தானே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த, எங்கள்கிட்ட பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வீரமா பேசுறார். இது எங்க தேசம், எங்க மூதாதையர்களான தேசம், நாங்க வந்து என்ன தப்பு பண்ணிட்டோம், எங்க தேசத்துல நாங்கள் ஆட்சி புரியாமல் நீங்கள் எப்படி ஆட்சி புரிஞ்சீங்க, உங்களுக்கு எவ்வளவோ ஃபேவர் பண்ணமேன்னு இவர் பேசுறார். நீதிபதி தவறு, இது நீதி சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இவர் குடும்பத்தோட நாடு கடத்துங்க, இவரையும் இவர் மனைவியையும் இவருக்கு நெருக்கமா இருந்த பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு போய் நாடு கடத்துங்க, சாவும் வரை சிறையில் இருக்கணும், அவர் 2 கண்களையும் குருடாக்கி விடுங்கள்.
அப்பா 82 வயசுக்கு அப்புறம் அப்பயே அரைக்கண்ணா தானே இருக்கும், ஒரு மாதிரி தானே இருப்பார்.
82 வயசுல அந்த மனுஷனுக்கு கண்ணை குருடாக்கி குடும்பத்தோட கொண்டு போய் பர்மால இருக்கின்ற ரங்கூன்ல போய் சிறையில் வைக்கிறாங்க. கப்பல்ல ஏத்திட்டு போய் குருடாக்கிட்டாங்க.
கண்ணை கூட ஆக்கிட்டாங்க.
2 கண்ணும் குருடாக்கப்பட்டு, ஏன்னா அவர் திருப்பி இது வச்சு கண்ணை குருடாக்குறது தான்.
அது என்ன, அந்த நெருப்பு பிளம்ப காமிப்பாங்களா?
உயிரோட இருப்பான், ஆனா உயிரோட இருந்திருக்காரு.
அதுலயே உயிர் போயிருமேங்க. அவ்வளோ ஒரு கொடுமையை அனுபவிச்சாலே உயிர் போயிருமே.
அதுக்கப்புறம் 4 வருஷம் தான் அவர் இருந்தார். 4 வருஷம் வாழ்ந்திருக்காரு,
இந்த கொடுமை இல்லைன்னா ஒரு 8 வருஷம் இருந்திருப்பாரு.
இருந்திருக்கலாம். அவரை கொண்டுட்டு போய் அந்த குடும்பத்தோட கொண்டுட்டு போய் ரங்கூன்ல சிறை வைத்து, அவருடைய குடும்பம் இன்னும் ரங்கூன்ல இருக்கிறது. அவருடைய வாரிசுகள் சொல்ல போனால் முகலாயருடைய வாரிசுகள் இப்ப பர்மால தான் இருக்காங்க. முகலாயர்கள் வாரிசுகள் இந்தியால இல்லை, நாடு கடத்தப்பட்டு பர்மால தான் இருக்காங்க.
எல்லாம் நாடு கடத்தப்பட்டவங்க. மருதுபாண்டியருடைய வாரிசையும் அங்கதான் கூட்டி போய் இது பண்ணாதான் சொல்லுவாங்க.
மருதுபாண்டியர் வாரிசு வந்து பினாங்குல இருக்காங்க.
பின்னாங்கல்ல இது பண்ணாங்க, திருப்பி வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
இருந்தாலும் மலேசியா பினாங்குல அவங்க இருக்காங்க. அப்ப இப்படி நாடு கடத்தப்பட்டு, அதாவது 82 வயசு வரைக்கும் இருந்தவர் இன்னும் 4 வருஷம் செத்து போயிருப்பாரு. இவர்கள் எல்லாம் அவரை போட்டு இது பண்ணி ஒரு பெரிய புரட்சி செய்து எல்லாரும் மன்னர்களும் அவரை வந்து தூண்டி விட்டு நீங்க தான் இந்துஸ்தான் மன்னர்னு சொல்லி, அவரும் இதான் சரி இவ்வளவு தூரம் ஏத்துக்கிட்டீங்களா, உங்களுக்கு வந்த ரோசம் எனக்கு வந்துடாதா அப்படின்னு அந்த வயசுல ரோசப்பட்டு, பொதுவா 82 வயசுலாம் ரோசப்பட்டுலாம் ஒருத்தர் இறங்க மாட்டான் போராடுறது.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கான் மன்னர்.
அதுவும் மன்னர் அவங்க. அதுவும் மன்னருங்கிறது என்ன, போர் புரிஞ்சு கிடைச்சதா? தாத்தா பூட்டேன் காலத்துல இருந்து அப்படியே மன்னர்.
ஏங்க பல லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கான் பென்ஷனு, சொகுசான வாழ்க்கை
பிரிட்டிஷ்காரனே அப்பயே கொடுக்குறான்.
அப்பவே கொடுக்குறான். செங்கோட்டைங்கிற பெரிய இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த இடத்த கேட்டே டல்ஹௌசி பிரபு கொடுக்கல. அப்படி இருந்தும் அங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்க ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து படைக்கு தலைமை தாங்கி, ஐயா நீங்க தான் பெரியவர், நீங்க தான் முகலாயருடைய வாரிசு, நீங்க தான் இந்துஸ்தானுடைய மன்னர், படை திரட்டுவோம் அப்படின்னு சொன்னோடனே அவரும் எப்பா உனக்கே இவ்வளவு ரோசம் வரும்போது ஒரு மன்னராக எனக்கு ரோசம் வரக்கூடாதாண்டு அந்த வயசுல வந்து எந்திரிச்சு படை திரட்டி வெள்ளைக்காரனை வீழ்த்தி
அந்த அந்த உணர்வை தூண்டியவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து போராடினாங்க, அப்படிதானே? இவரை தூண்டி விட்டவங்க
போராடினாங்கல்ல, அது மிக முக்கியமான வரலாறு.
அதுக்கப்புறம் அது யாராவது வழி நடத்துனாங்களா? இப்ப ரெண்டாம் பகதூர் ஷாவை நீங்க வழி நடத்துங்கன்னு சொன்னார்ல, அவங்க அதுக்கப்புறம் அவங்க தொடர்ச்சியா அதை வழி எடுத்தாங்களா?
அவர் பிடிச்சதுக்கு அப்புறம் இந்த யுத்தம் நடக்குது பாருங்க, அது மிகப்பெரிய துயரமான வரலாறு. டெல்லியில் ரத்த ஆறு ஓடியதாக அந்த சிப்பாய் கழக யுத்தம் நடந்துச்சு பார்த்தீங்களா?
சிப்பாய் கழக
அது ஒரு மாத காலம் நடந்ததில்லை. முக்கியமா அந்த 4 நாட்கள் ரத்த ஆறு ஓடியது. பல வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. டெல்லியில அப்படியே ரத்த ஆறு ஓடிச்சு. வெள்ளைக்காரன் என்ன செஞ்சிட்டான், ஒரே முடிவு தான், கண்ணில் பட்ட அத்தனை பேரையும் கொல்லுங்கள் தான். என்ன ஆத்திரம்னா, ஏண்டா நான் ஆட்சி செய்யறேன், 18 மாசம் என் நாட்டை பிடிச்சி வச்சு என்ன பிடிச்சி வச்சிட்டியா, ஏன்னா அவனை பொறுத்தவரை அவன் தேசம் தானே. அப்படி பல்லாயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. சொல்லப்போனா இந்த அகமது ஷாவுடைய அந்த ஆதரவாளர்கள், பல ஆலிம்கள் கொல்லப்பட்டாங்க. சொல்லப்போனா இந்திய வரலாற்றிலே நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் கொல்லப்பட்டது அந்த யுத்தத்துல தான். பல்வேறு நபர்கள், இந்த இங்கே இப்போ பேகம் ஹசரத் மஹாலுடைய படை வீரர்கள், இந்த பர்கத் கான்கிறவர், ராணி லட்சுமிபாயுடைய வீரர்கள், அவரும் பெரிய ராணி லட்சுமிபாயுமே ஒரு பெரிய மூர்க்கத்தனமாக 18 வயசுல ராணியா வந்தவங்க. அப்பவே விதவை அவங்க. ஏன்னா மன்னர் கங்காதரா இறந்து போயிட்டார், அதனாலதான் அவங்கள வாரிசா ஏத்துக்கலன்னு சொல்லி அவங்களுக்கு கடும் கோவம். நானா சாஹிப் அவங்களும் படை திரட்டி வர்றாங்க. இப்படி பல்வேறு நபர்களுடைய யுத்தம் டெல்லியில ரத்த ஆறு ஓடியது. அதைத்தான் பதிவு பண்றார். யாரு? இதே சாவர்கர் பதிவு பண்றார். இப்படி ரத்த ஆறு ஓடியது, இந்துக்களுடைய ரத்தமும் முஸ்லீம்களுடைய ரத்தமும் டெல்லியில் சாலைகளில் கலந்து ஓடினன்னு எழுதினார் அந்த சாவர்கர்.
அந்த சாவர்கர்
அந்த சாவர்கர் நீங்க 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 அந்த அந்தமான் சிறைக்கு முன்பு பின்னு பிரிச்சு பார்த்தீங்க.
அந்தமான் சிறைக்கு செல்வதற்கு முன்பு இருந்த
அப்ப அந்தமான் சிறை செல்வதற்கு முன்பு இருந்த சாவர்கர், இந்துக்கள் ரத்தமும் முஸ்லீம்கள் ரத்தமும் கலந்து ஓடியது, இந்த தேசத்தில் 2 பேரும் சிந்திய ரத்தத்திற்கு வெள்ளக்காரன் பதில் சொல்லணும்னு எழுதினார். அது இன்னும் இருக்கு அந்த புத்தகம். இந்த வாய்ப்பு இருக்கிறவர்கள் படிக்கணும். இந்த இந்தியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் 1857ங்கிற அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் அப்படியே இருக்கு, ரிட்டர்ன் பை சாவர்கர்னு. அதை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. அது அப்படி கரெக்டா எரிமலைங்கிற பேர்ல தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அது யாருன்னு நமக்கு தெரியாது, மொழிபெயர்த்திருக்காங்க.
அது மொழிபெயர்த்தவர்கள் RSS காரங்களா?
அது அவர் RSS காரரா இல்லை வந்து இந்திய தேசியவாதியான்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி சாவர்கராலே இந்த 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 யுத்தம் என்பது கொண்டாடப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் இந்திய தேசம். அதே சாவர்கர் தான் பின்னாடி நீ முஸ்லீம்கள் எல்லாம் ஒண்ணு பாகிஸ்தானுக்கு போ, இல்லை கபிரிஸ்தானுக்கு போன்னு சொன்னவர். அது என்ன மனமாற்றம் என்பது வேற. அப்போது இருந்த சாவர்கருடைய நிலை வேற, இப்ப இது வேற பக்கம். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, முகலாயருடைய சாம்ராஜ்யம் இதோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வெள்ளக்காரன் விரும்பினான். இரண்டாம் பகதூர் ஷாவோட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அதனாலதான் அவங்களுக்கு துடை தெரிய வேண்டும் ஒரு முடிவு சொன்னான். இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த நாட்டில் இருந்தால் தானே முளைச்சு முளைச்சு வர்றீங்க, இதே டல்ஹௌசி பிரபு சொன்ன ஸ்டேட்மெண்ட், நீங்க இங்கு அந்த வாரிசுகள் இருந்தால் அவர்கள் மீண்டும் முளைப்பார்கள், அதனால ஒண்ணு இங்க கொல்லப்படணும், இல்லைன்னா நாடு கடத்தப்படணும். யார் இவருக்கு உதவி செஞ்சாங்கல்ல இரண்டாம் பகதூர் ஷாவுடைய குடும்பத்தினர், அவர்களும் கொல்லப்பட்டார்கள். துரோகத்துக்கு பரிசு மரணம் தானே, அவர்கள் இறுதியில் கொல்லப்பட்டார்கள். அவங்க அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவரோட முடிஞ்சு போயிடும், வயசானவர், அவரை காட்டி கொடுத்துட்டா நம்மளை நல்லா வச்சிருப்பான். ஏன்னால் வெள்ளைக்காரன் என்ன சொன்னான்னா, நான் உன்னை அரசராக்கிறேன், காட்டி கொடு, எங்க இருக்கு அவங்க அப்பா என்ன கேட்டான். அதில் இரண்டாம் பகதூர் ஷாவுடைய வாரிசுகள் ஒருத்தன் தான் காட்டி கொடுத்ததா சொல்றாங்க.
ஓ ஓ அப்பனைய.
அவனே கொலை பண்ணிட்டான் அப்பனையே. ஆனா இன்னும் மற்ற 2-3 வாரிசுகள் வந்து அப்பனோட இருந்தாங்க. அவர்கள் எல்லோருமே நாடு கடத்தப்பட்டார், அவர்களை கொல்லல. அவர்களுடைய வாரிசுகள் இன்னும் பர்மாவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த போராட்டம் என்பது, இந்த முதலாம் சுதந்திர போர் என்பதுதான் இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு முக்கியமான விதையாக ஊண்டப்பட்டது. ஏன்னா அது வரைக்கும் ஒரு குரல் தான் எந்திரிக்கும், பெரிய அளவுல போராட்டம் இருக்காது, வெள்ளைக்காரன் யாரும் எதிர்க்கல. ஆனால் இந்த போராட்டம் என்பது, ஏன்னா தென்னகத்துல அப்ப நிறைய குரல் இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி வீரபாண்டி கட்டபொம்மனா இருக்கட்டும், மற்ற மருது சகோதரர்களாக இருக்கட்டும், மற்ற மன்னர்களாக இருக்கட்டும், அந்த எதிர்ப்புகள் இருந்தன. ஆனால் இது முக்கியமானது என்னன்னா, ஒரு ஒரு மன்னர், ஒரு முகலாய சாம்ராஜ்யத்துடைய மன்னரே வந்து போருக்கு தலைமை தாங்கி யுத்தம் நடத்தி 18 மாசம் வெள்ளைக்காரன் வந்து டெல்லியை மீட்டு அதிலே மீண்டும் தோற்கடிக்கப்பட்டு துரோகத்தால கொல்லப்பட்ட வரலாறு என்பது முக்கியமானது. அதுதான் அடுத்து வந்த அந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு கிரியா ஊக்கியாக இருந்திருக்கும் என்பதுதான் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. அதான் முக்கியமானது.
இரண்டாம் பகதூர் ஷா, முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்தது, சிப்பாய் கழக புரட்சி, அடுத்ததாக பிரிட்டிஷ்காரர்களோடு நேரடியாக மோதி பிரிட்டிஷ்காரர்கள் வெற்றி பெற்றாங்க. ஸோ பிரிட்டிஷ்க்கு எதிராக மன்னர்கள்லாம் கிளர்ந்தெழுந்த வரலாறு, அதை தலைமை தாங்கிய ஒரு பொறுப்பை வந்து இரண்டாம் பகதூர் ஷாங்கிற 82 வயது மன்னர் ஏற்றுக்கொண்டாருங்கிறது பல்வேறு விஷயம். இந்த விஷயங்கள்லாம் சாவர்கர் போன்றவர்களே பதிவு செஞ்சிருக்காங்கிறது வரலாற்று ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
முக்கியமானது.
முகலாயர்களுடைய முதல் மன்னர்லேருந்து கடைசி மன்னர் வரையும் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இரண்டாம் பகதூர் ஷா, இதுக்கு முன்னாடி நம்ம அவுரங்கசீப், ஜஹாங்கீர், ஷாஜகான் அப்படின்னு தொடர்ச்சியாக எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் முகலாய மன்னருடைய கடைசி மன்னர், அவர் வீழ்ந்தது எப்படி, அவர் வீழ்ந்தது எந்த அளவுக்கு இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் எழுச்சிக்கு வித்திட்டது என்பதெல்லாம் ரொம்ப விரிவாக பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.